உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள போகிற வார்த்தை விசுவாசத்தின் ரகசியம். ஒன்று தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் அதனுடைய ஒன்பதாவது வசனத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். விசுவாசத்தின் ரகசியத்தை சுத்த மனசாட்சியிலே காத்து கொள்ளுகிறவர்களாயும் இருக்க வேண்டும். நாம் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வேத பகுதியில இந்த விசுவாசத்தின் ரகசியம் என்னவென்று சொல்லி கொஞ்சம் நம்ம ஆழமா என்ன பண்ண போகிறோம், நாம் பார்க்க போகிறோம். இந்த விசுவாசத்தின் ரகசியத்தை நீங்க தெரிந்து கொண்டீங்கன்னா நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. ஆமென், அல்லேலூயா. வாசிங்க, எடுத்தவங்க வாசிங்க. எபிரேயர் பதினோராம் அதிகாரம் ஆறாவது வசனம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். அடுத்து வாசிங்க அந்த வசனம் பாருங்க, என்ன சொல்லுது? ஏனென்றால் பாருங்க, தேவனிடத்துல சேருகிறவர்கள் பாருங்க என்ன விசுவாசம் வரணும். முதல்ல நம்பர் ஒன் அது அவர் உண்டென்றும், ரெண்டாவது அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். இந்த வசனம் நமக்கு விளக்கம் கொடுக்கிறது. இல்ல மேல ஃபர்ஸ்ட் வார்த்தை சொல்லுகிறது, விசுவாசம் இல்லைன்னா தேவனிடத்துல போக முடியாது. தேவனிடத்துல போனோம்னா அவர் இருக்கிறார்னு விசுவாசிக்கணும், அவர் பலன் அளிக்கிறார்னு விசுவாசிக்கணும். அப்படி நினைச்சோன்னா அது நடக்கும். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. இதுதான் விசுவாசத்தினுடைய ரகசியமா இருக்கிறது. ஆமென். அப்ப என்ன விசுவாசிக்கணுமா? ரெண்டு காரியம். ஒண்ணு என்னது? அவர் இருக்கிறார் என்பதை விசுவாசிக்கணும். ரெண்டாவது அவர் பலனளிக்கிறார் என்பதை நம்ம என்ன பண்ணணுமா? நாம் விசுவாசிக்க வேண்டும். ரோமர் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை வாசிக்கலாம். பாருங்க, விசுவாசத்தினாலே வராத யாவும் என்னவா? பாவமாயிருக்கிறது. விசுவாசம் இல்லாம எதெல்லாம் நமக்கு கிடைக்குதோ, எதெல்லாம் நம்ம விசுவாசிக்காம செய்யறோமோ அது எல்லாமே என்னவாயிடுது? எபிரேயர் பதினோராம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை இன்னும் கூட நமக்கு ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாசமானது, பக்கம் முன்னூத்தி ஏழு, விசுவாசமானது நம்பப்படுகிறவன் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறது. அதாவது இந்த விசுவாசத்தின் ரகசியத்துக்குள்ள இந்த விசுவாசத்தை மிகவும் அழகாக பிரித்து இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளுடைய உறுதி. அப்போ ஆதியிலே தேவன் ஆதாமையும் ஏவாளையும் உண்டாக்கினார். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவர்களை ஆண்டவர் வழி நடத்தினார். மோசேயை கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் வழி நடத்தினார். செங்கடலை இரண்டாக பிளந்தார். தாவீதை ஆண்டவர் ராஜாவாக தேர்வு செய்தார். இதெல்லாம் என்னதுங்க? நடந்து முடிந்த சம்பவங்கள். இதெல்லாம் நமக்கு முன்னாடி இருக்கிறது. இயேசு இந்த பூமிக்கு வந்தார். இயேசு நமக்காக சிலுவையிலே பலியானார். இயேசு உயிரோடு கூட எழுந்தார். அவருடைய கல்லறை திறக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இது எல்லாமே என்னன்னா நம்பப்படுகிறவனுடைய உறுதி. ஆமென். ரெண்டாவது, விசுவாசமானது காணப்படாதவைகளின் அப்படின்னா இதுவரையும் யாரும் அதை என்ன பண்ணல, பார்க்கல. பரலோகம், நரகம், தேவன் அங்க அங்க என்ன சொல்றாரு, பன்னிரெண்டு விதமான கற்களால அங்க அலங்கரித்திருக்கிறார். அங்க இருக்கிற நமக்காக கட்டி கொண்டிருக்கிற வீடு, இது எல்லாம் நம்ம என்ன பண்ணல, இது வரைக்கும் பார்க்கல. அல்லேலூயா. நடந்து முடிந்த காரியங்களை குறித்து நமக்கு ஒரு நம்பிக்கை என்ன பண்ணணும், விசுவாசம் இருக்கணும். ரெண்டாவது, நடக்க போகிற காரியங்களை குறித்து ஒரு விசுவாசம், நம்பிக்கை நமக்கு என்ன பண்ணணும், தேவன் அவர் வரப்போகிறார், நம்ம என்ன பண்ண போறார், கொண்டு செல்ல போகிறார், தேவனுடைய ராஜ்யத்திற்கு நாம் போக போகிறோம். இதெல்லாம் நம்பிக்கை. நம்பப்படுதலின் உறுதியும் காணப்படாதவர்களுடைய நிச்சயமும் ரெண்டுமே ஒரு விசுவாசத்தின் அடிப்படை. அல்லேலூயா. ஒரு விசுவாசிக்குள்ள இருக்க வேண்டிய ஒரு அடிப்படை நம்பிக்கை என்னவென்று சொன்னால், கடந்த காலத்திலே நம்பப்படுகிற உறுதி இருக்கணும், காணப்படாதவர்களுடைய ஒரு நிச்சயம் இருக்க வேண்டும். நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே நம்பப்படும் உறுதியும் காணப்படாதவருடைய நிச்சயமும் எனக்குள்ள என்ன பண்ணணும், உண்டாக வேண்டும். ஒவ்வொரு நாளும் அதை, அந்த விசுவாசத்தை நமக்குள்ள என்ன பண்ணிக்கணும் பாருங்க.
வளர்த்து கொள்ள வேண்டும்.
ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கலாம். வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலேயே விசுவாசமும் வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலேயே குணமாக்கும் வரங்களும். இந்த வசனம் சொல்லுகிறது, விசுவாசம் என்பது வரம். விசுவாசம் என்பது என்னவா? வரம். நல்லா சொல்லுங்க, விசுவாசம் என்பது வரம். பக்கத்துல இருக்கிறவங்க சொல்லுங்க, மறந்து போக கூடாது. பக்கத்துல இருக்கிறவங்க சொல்லுங்க, விசுவாசம் என்பது வரம். வரம்னா என்ன? வரம் என்றால் என்ன? நாம் ஆண்டவரிடத்துல கேட்டு என்ன பண்றது, பெற்றுக்கொள்வது என்னது? வரம். எனக்கு ஒரு வரங்க, எனக்கு வரம் தான் என்ன பண்ணுவோம் தெரியுமா நாம் நமக்குள்ளே நமக்காக ஆண்டவருடைய சமூகத்துல கேட்டு விசுவாசம்.
சொல்றாங்களா இல்லையா?
அல்லேலூயா.
ஆவியினாலே நாம் பெற்றுக்கொள்வது விசுவாசம் என்கிற ஒரு வரம். ரெண்டாவது ஒரு காரியம் பார்த்தீங்கன்னா, விசுவாசத்தை குறித்து கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி ரெண்டாம் வசனத்தை பாருங்க. ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம். அல்லேலூயா. இங்கே கனியை குறித்து நாம் பார்க்கிறோம். விசுவாசம் என்கிற ஒரு கனி. அல்லேலூயா. கொஞ்சம் கவனிங்க, கொஞ்சம் கவனிங்க. நீங்க கவனிச்சாதான் இதை நீங்க புரிந்து கொள்ள முடியும். சொல்லுங்க, ஆவியின் கனி விசுவாசம். அல்லேலூயா. கனி என்பது கொடுப்பது. கனி என்பது என்னது? வரம் என்பது வாங்குவது. ஆமென். வரம்ன்றது என்னது சொல்லுங்க? வரம் என்பது வாங்குவது, கனி என்பது கொடுப்பது. அல்லேலூயா. விசுவாசம் என்கிற வரத்தை வாங்கி விசுவாசம் என்கிற கனியை மற்றவர்களுக்கு நம்ம என்ன பண்ணோம்? நாம் கொடுக்க வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, நாம் ஒரு மரம் வளர்க்கிறோம்னு வச்சுங்களேன். அந்த மரம் தான் என்னது? வரம். அந்த மரம் என்னது? அல்லேலூயா. இப்போ பாருங்க, விசுவாசம் என்பது முதல்ல நாம் ஆண்டவரிடத்துல கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவரே, எனக்கு விசுவாசம் என்கிற வரத்தை தாரும். நான் முதல்ல விசுவாசிக்கணும், நான் முதல்ல நம்பணும். முதல்ல அவர் இருக்கிறார் என்பதை நம்பணும். ரெண்டாவது அவர் எல்லாவற்றையும் செய்வார் என்பதை நம்பணும். ரெண்டாவது விசுவாசம் என்கிற வரத்தை நம்ம கேட்டு வாங்க வேண்டும். அல்லேலூயா. விசுவாசம் என்கிற கனியை கொடுக்கணும். ஆமென். வரம் என்கிற விசுவாசம் நமக்கு, கனி என்கிற விசுவாசம் மற்றவர்களுக்கு. ஆமென். ஆவியின் கனியும் ஆவியின் வரங்களும் அப்படித்தான் கிரியை செய்யும். ஆவியின் வரங்கள் நமக்குரியது, ஆவியின் கனிகள் ரெண்டும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. அந்த கனியை மற்றவர்களுக்கு நாம் என்ன பண்ணோம்? நாம் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. அதனாலதான் பாருங்க, விசுவாசம் என்கிற மரம் போல அநேகர் நம்மிடத்துல வந்து ஜெபிக்க கேட்டுக்கொள்ளுகிறார்கள். ஏன்? எப்படி அவங்களுக்குள்ள ஒரு விசுவாசம் வந்துச்சு? அவங்க நம்மள பாக்குறாங்க. ஆமென். நமக்குள்ளே விசுவாசம் என்கிற வரம் இருக்கிறதை மற்றவர்கள் பார்க்கிறதுனாலதான், அக்கா எனக்காக ஜெபம் பண்ணுங்க, அம்மா எனக்காக ஜெபம் பண்ணுங்க, ஐயா எனக்காக ஜெபம் பண்ணுங்க, அவங்க என்ன பண்றாங்க? வராங்க. ஏன் கேக்குறாங்க? உங்களுக்குள்ளே விசுவாசம் என்கிற கனி இருக்கிறது. இப்ப அந்த கனியை நீங்க பகிர்ந்தளிக்கிறீங்க. அவங்களுக்குள்ள விசுவாசம் இருக்குதோ இல்லையோ, நீங்க விசுவாசம் உள்ளவர்களா இருந்து விசுவாசம் என்கிற கனியை அவங்களுக்கு என்ன பண்றீங்க?
கொடுக்குறீங்க. ஆமென். ஏசப்பா, அவங்க நம்புறாங்களோ இல்லையோ எனக்கு தெரியாது ஏசப்பா, நான் அவங்களுக்காக ஜெபிக்கிறேன், அவங்களுக்கு நீங்க சுகந்தாங்க, அவங்கள விடுவீங்க, அவங்கள நடத்துங்க. அல்லேலூயா. அப்படிதான் பல நேரங்களிலே ஆண்டவர் இந்த விசுவாசம் என்கிற கனி மூலியமாக அநேகருக்கு நன்மை செய்து வருகிறார். இந்த விசுவாசம் என்கிற இந்த கனி மற்றவர்களிடத்துல கொடுக்க கொடுக்க நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். ஆமென். சபை ஆசீர்வதிக்கப்படும். நீங்கள் சபையை காண்பிக்க வேண்டும். இங்கே வளர்ந்து பிரிந்து நாலா திசையிலும் கனி கொட்டி கிடக்கும் போது அநேகர் சபையை தேடி வருவார்கள். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. நாலு பேர் திமிர்வாதக்காரனை கூட்டிட்டு வராங்க. அந்த வீடு முழுவதும் நிரப்பப்பட்டிருக்கிறது ஜனங்களாலே. அந்த திமிர்வாதக்காரனை மேல இருக்கிற கூரையை பிரிச்சுட்டு அந்த நாலு பேர் கீழே என்ன பண்றாங்க? இறக்குறாங்க. அந்த நாலு பேருடைய விசுவாசத்தை ஆண்டவர் பார்க்கிறார். ஆமென், அல்லேலூயா. அந்த மனுஷனுடைய விசுவாசத்தை ஆண்டவர் பார்க்கல. ஏன்னா அவனுக்குள்ள ஒருவேளை விசுவாச குறைச்சல் உண்டாயிருக்கலாம். ஒருவேளை ஆண்டவர் நமக்கு சுகம் தருவாரா, விடுவிப்பாரா எனக்கு தெரியலையேன்னு கூட சொல்லலாம். ஆனால் அந்த நான்கு நபர்களுக்குள்ள வந்து ஒரு அபரிவிதமான விசுவாசம். இயேசு சுகம் தருவார், இயேசுவை நான் நம்புறேன், இயேசு செய்வார்னு நம்புறேன், இயேசு எல்லாவற்றையும் செய்வார் நான் விசுவாசிக்கிறேன், அவரால் இவனை எழுந்து நடக்க வைக்க முடியும்னு நான் விசுவாசிக்கிறேன், இவன் நிச்சயமா எழுந்து நடப்பான் என்கிற ஒரு விசுவாசம். அதனாலதான் ஆண்டவர் அந்த நாலு பேருடைய விசுவாசத்தை கண்டு அவனை எழுப்பி நடக்க வைத்தார். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த காலை வேளையில நான் சொல்லுகிறேன், உங்கள் விசுவாசத்தை தட்டி எழுப்புங்கள். முதலாவது உங்க விசுவாசத்துல ஆண்டவரே விசுவாசம் என்கிற வரத்தை இந்த காலை வேளையில எனக்கு தாங்க ஆண்டவரே, விசுவாசம் என்கிற கனியை எனக்கு தாங்க ஆண்டவரே, எனக்குள்ளே விசுவாசம் என்கிற கனி உருவாகி கொண்டே இருக்க வேண்டும். ஆமென், அல்லேலூயா. நீங்களே போய் வாண்டடா கேளுங்க, யாராச்சும் கஷ்டத்துல இருக்கிறாங்களா போய் பாருங்க. ஐயா உனக்காக நான் ஜெபிக்கிறேன், நீ கவலைப்படாத, உன் கஷ்டம் மாறும், உன் வேதனை மாறும், உன் பிரச்சனை மாறும். அம்மா நீங்க போய் கேட்டு பாருங்க, நிச்சயம் சொல்றேன், உங்க நிமித்தமா ஆண்டவர் நன்மை செய்வார். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது, நம்ம தயங்க வேண்டிய அவசியமே கிடையாது. நான் ஜெபிச்சா நடக்குமா, நான் அவங்களோடு பேசினா அவங்க துக்கம் மாறுமா? கிடையாது. அவங்களோடு பேசும்படியா, அவங்களுக்கு நீங்க ஆலோசனை கொடுக்கும்படியாக தான் ஆண்டவர் உங்களை ஆங்காங்கே பிரித்து வைத்திருக்கிறார், ஆங்காங்கே உங்களை கொண்டு போய் வைத்திருக்கிறார். அதுக்கு என்ன காரணம்னா, உங்கள் நிமித்தமா அந்த ஜனத்திற்கு சுவிசேஷம் பரவ வேண்டும். அதில் பார்த்து சொல்லுங்க, ஆவியின் வரத்தை, ஆவியின் விசுவாசத்தை பெற்றுக்கொள்ளுங்க, ஆவியின் கனியை பகிர்ந்தளிங்க. உங்களுக்குள்ள இதை ஆக்டிவேட் பண்ணும்போது உங்கள் குடும்பம் விசுவாசத்துல பெருகும், ரட்சிப்புல பெருகும். நிறைய நேரத்துல பாஸ்டர் சொன்னதுதான், நான் கடந்த வாரத்துல சொன்னேனான்னு தெரியல, ஒரு அம்மா சொல்லிட்டே இருந்துச்சான், எடுத்து போடும் ஆண்டவரே, எடுத்து போடும் ஆண்டவரே, எடுத்து போடும் ஆண்டவரே. என்னத்தை எடுத்து போடுறது? பார்த்தா சுருக்கு பையில என்ன இருக்குதா? வெத்தலை, பாக்கு எல்லாம் இருக்குது. ஆண்டவரை வந்து எடுத்து போடுவார். நம்ம தான் என்ன பண்ணோம்? எடுத்து போடணும். அல்லேலூயா. உங்க விசுவாசம், நீங்க தான் ஆண்டவரை விசுவாசிக்கணும், நீங்க தான் ஆண்டவரை உறுதியா பிடித்து கொள்ள வேண்டும். விசுவாச பலனாகிய ஆத்தும ரட்சிப்பை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள்.
ஆமென்.
இந்த விசுவாசமானது இந்த ஆத்துமாவிற்கு ரட்சிப்பை கொடுக்கும். ஆமென். இதை சொல்லிட்டே, இதை அறிக்கை பண்ணிட்டே, இயேசு எனக்காக வந்தார், அவர் எனக்காக பலியானார், அவர் எனக்காக உயிரோடு எழுந்தார், அவர் இன்றும் ஜீவிக்கிறார், இயேசு இருக்கிறார், அவர் எனக்கு எல்லாவற்றையும் செய்வார் என்கிற அறிக்கையை நம்ம பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். இது நமக்கு ஆத்தும ரட்சிப்பை கொடுக்கும். ஆமென். அல்லேலூயா. தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், எவ்விதத்தினாலும் ஒருவனும் உங்களை மோசம் போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள், ஏனெனில் விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட்டாலொழிய அந்த நாள் வராது. யாரெல்லாம் அந்த துருபதேசத்தை பரப்புறாங்களோ அவங்களுக்கு ஒரு பேரு பைபிள் சொல்லுது. அவங்க யாருங்க? கேட்டின் மகன். விசுவாச துரோகம். விசுவாசம்னா என்ன பார்த்தோம்? நம்பப்படும் உறுதி, காணப்படாதே இந்த நிச்சயம் அவங்களுக்கு இல்லை. இயேசுதான் தெய்வம், இயேசுதான் ஆண்டவர் என்கிற நம்பிக்கை இல்லை. அப்போ அவங்க யாரு?
பிசாசுடைய
அல்லேலூயா. நீங்க விசுவாசிக்கணுங்க, நீங்க நம்பணுங்க. இல்லைன்னா உங்களை அந்த விசுவாச துரோகத்துக்குள்ள சத்துரு இழுத்து கொண்டு போய் விடுவான். உங்க சர்ச்சில் நீங்க ஆண்டவரை விசுவாசிக்கணும். உனக்குள்ள விசுவாசம் தட்டி எழுப்பப்படலைன்னா நீ எங்க போனாலும் நீ கிரியை என்ன பண்ண முடியாது, பார்க்க முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு நிறைய நேரங்களிலே அற்புதத்துக்காகவும் அதிசயத்துக்காகவும் நன்மைக்காகவும் இன்னைக்கு நிறைய பேரு சர்ச்சு விட்டு சர்ச்சு மாறி போறாங்க. அப்ப ஏசப்பா மேல உனக்கு என்ன நம்பிக்கை இருக்குது? ஆண்டவர் மேல என்ன நம்பிக்கை இருக்குது? நிறைய நேரத்துல யோசிப்போம், அங்க போய் ஜெபம் பண்ணிட்டு வரலாமா, இங்க போய் ஜெபம் பண்ணிட்டு வரலாமா, அங்க போய் இருக்கலாமா, உனக்கு எதுக்கு அப்ப சர்ச்சு? சர்ச்சுக்கு போய் ஜெபம் பண்ணிட்டு வரலான்னு நமக்கு தோணணும். ஆமென். சர்ச்சில் அற்புதம் இருக்கிறது. அதை நீ என்னைக்கு விசுவாசிக்கிறியோ, என்னைக்கு உன் இதயத்துல நம்புறியோ, கொஞ்ச நேரம் போய் ஜெபம் பண்ணிட்டு வரலாம். நான் சொல்றேன், நீ ஜெபம் பண்ணி பாரு, ஆண்டவர் அள்ளி கொடுக்கிறவர். அல்லேலூயா, அல்லேலூயா. விசுவாசத்தை விட்டு வழி விலகி போகாதீங்க. விசுவாசத்தை விட்டு நீங்க தூரம் போகாதீங்க. அல்லேலூயா. ஒன்னு தீமோத்தேயு நாலாம் அதிகாரம் ஒன்னாவது வசனம். ஆகிலும் ஆவியானவர் வெளிப்படையாய் சொல்லுகிறபடி பிற்காலங்களிலே மனசாட்சியில் சூடுண்ட பொய்யருடைய மாயத்தினாலும் சிலர் வஞ்சிக்கிற ஆவிக்கும் பிசாசுக்களின் உபதேசங்களுக்கும் செவி கொடுத்து விசுவாசத்தை விட்டு விலகி போவார்கள். அல்லேலூயா, இங்கே வசனம் ரொம்ப தெளிவா சொல்லுதுங்க. ஆகிலும் ஆவியானவர் வெளிப்படையாய் சொல்லுகிறதாவது. ஏன்னா ஒரு சில விஷயங்கள் வெளிப்படையா பேசினாதான் நமக்கு என்ன பண்ணுவோம், நமக்கு தெரியும். என்ன சொல்றாரு பாருங்க, வெளிப்படையா ஆவியானவர் பிற்காலங்களிலே மனசாட்சியில் சூடுண்ட பொய்யருடைய மாயத்தினாலே. அப்போ பொய்யுடையவர்கள் அநேகர் மாயத்தினாலே வஞ்சிக்கப்பட்டிருக்கிறவர்கள் விசுவாசிகளை வஞ்சிப்பாங்க. அல்லேலூயா. அது பேரே வஞ்சிக்கிற ஆவி. நம்மளை எப்படி ஆகிலும் இந்த ஆத்துமாவை விசுவாசிக்க விடாம, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க விடாம, ஆண்டவருக்குள்ள வளர விடாம, ஆண்டவரை துதிச்சு பாட விடாம, நம்மளை எப்படியாச்சும் வஞ்சிச்சு என்ன பண்ணிடணும், அப்படியே இழுத்துட்டு போயிடணும். அதனுடைய எண்ணமெல்லாம் அதுதான். சிலர் வஞ்சிக்கிற ஆவி. அடுத்து பாருங்க, பிசாசுகளின் உபதேசம். ஓப்பனா பேசுறாராம் பரிசுத்த ஆவியானவர், வெளிப்படையா சொல்றாரு, அது பிசாசின் உபதேசம். அவங்க கிட்ட சொல்ல முடியுமா நேரா போயிட்டு? ஓ சொல்லுது, உங்ககிட்ட அப்படி வரவங்களுக்கு நீ எடுத்து இந்த வசனத்தை காட்டி, நீ வசனத்தை என்ன பண்ற, புரட்டி பேசுற, வசனத்தை மாத்தி பேசுற. இயேசுதான் உனக்காக ரத்தம் சிந்தினார். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. நம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசுவை இந்த பூமிக்கு அனுப்பினார். யார் திரியேக தெய்வமா இருக்கிறார். இதை மறுதலிக்கிறவன் பரலோக ராஜ்யத்துக்குள்ள போக முடியாது. இந்த சத்தியத்தை தான் உங்களுக்கு நீங்க சொல்லணும். அல்லேலூயா. நிறைய பேர் இயேசுவின் நாமத்தினால ஞானஸ்நானம் கொடுக்குறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு நீங்க சொல்லணும், பிதா குமாரன் பரிசுத்த ஆவியினால ஞானஸ்நானம் கொடுக்கணும். இயேசு அப்படிதான் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. அதுதான் பைபிள்ல சொல்லிக்கிறார், நீங்க புறப்பட்டு போய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியினால என்ன கொடுங்க, ஞானஸ்நானம் கொடுங்க. இயேசுவின் நாமத்தினால ஞானஸ்நானம் கொடுக்க கூடாது. ஆண்டவருடைய வசனம் என்னைக்கும் விலை போகாது. ஆமென். அல்லேலூயா. பணத்துக்காக, பொருளுக்காக, அந்தஸ்துக்காக, படிப்புக்காக, தேவையில்லாத உலக பிரகாரமான வாழ்வாதாரத்துக்காக நாம் இயேசுவை மறுதலிக்க கூடாது. விசுவாச துரோகம் பண்ணக்கூடாது. வசனம் சொல்லுது பாருங்க, விசுவாசத்தை விட்டு விலகி போகக்கூடாது. சிலர் அவிசுவாசமான வார்த்தைகளையும் வஞ்சகமான வார்த்தைகளையும் நம்ம கடந்த அந்த வார்த்தைகளை கேட்டபடி பிசாசுகளின் உபதேசங்களையும் அவங்க காதுல மகுடி ஊதுற மாதிரி ஊதி விசுவாசிகளை திசை திருப்புகிறார்கள். அல்லேலூயா. பாருங்க, மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் பதினேழாம் அதிகாரம் இருபதாவது வசனம் பாருங்க. அதற்கு இயேசு, உங்கள் அவிசுவாசத்தினாலே தான், கடுகு விதையளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போம், உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்படி ஆண்டவர் நம்ம கிட்ட என்ன எதிர்பார்க்கிறாரு? கடுகு விதை அளவு.
ஆண்டவர் நம்ம கிட்ட கேக்குறாரு, கடுகளவு விசுவாசம் இருந்துச்சுன்னா மலையை பார்த்து பெயர்ந்து போனா பெயர்ந்து போகுமா? ஆனா கடுகளவு விசுவாசம் இருந்தா போதும், உனக்கு மலை அளவு பிரச்சனை இருந்தா கூட அது என்ன ஆயிடும்? ஒண்ணு இல்லாம போயிடும். இல்லை, உன் அவிசுவாசம் நீங்காத வரையிலும், உன் அவிசுவாசம் உனக்குள்ள இருக்கிற வரையிலும் விசுவாசம் உனக்குள்ள வளரவே வராது. சொல்லுங்களேன், எனக்குள்ள இருக்கிற அவிசுவாசமே, நல்லா சொல்லுங்க, வாய் தான் சொல்லுங்க, எனக்குள்ள இருக்கிற அவிசுவாசமே இயேசுவின் நாமத்துல நீ வெளியே போ. விசுவாசமே எனக்குள்ள அதிகரி, வரமா கிருபையா விசுவாசமே எனக்குள்ள பெருகு. அல்லேலூயா. லூக்கா பதினேழாம் அதிகாரம் அஞ்சு பாருங்க. அப்பொழுது அப்போஸ்தலர் கர்த்தரை நோக்கி, எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ண வேண்டும் என்றார்கள். கேட்கிறான் பாரு, எனக்குள்ள இருக்கிற விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும் ஆண்டவரே. நமக்குள்ள விசுவாசம் வந்துட்டா போதுங்க. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உங்களை வேதனைப்படுத்துகிற, உங்களை கஷ்டப்படுத்துகிற, உங்களை துக்கப்படுத்துகிற இந்த காரியங்களை வேரோட சொல்லுங்க, இப்பவே புடுங்கி வெளியில விசிற வச்சிருங்க. சுத்தமான, தங்கமான, அருமையான நீங்கெல்லாம் சாட்சியா மாறிடுவீங்க, விலையேற முத்துக்களா மாறிடுவீங்க. ஆமென், அல்லேலூயா. உங்க சாட்சி ஊரெல்லாம் பரவும். விசுவாசம் நமக்குள்ள எப்படி எல்லாம் அது வந்து வெளிப்படணும் அப்படின்னு சொன்னா, விசுவாசம் என்பது தேவ பக்தியா வெளிப்படணும். எப்படி வெளிப்படணும்? நம்பர் ஒன்னு என்னது? தேவ பக்தி. ரெண்டாவது பாத்தீங்கன்னா தேவனிடத்தில் உண்மை. தேவனிடத்துல எப்படி இருக்கணுமா? உண்மை. மூன்றாவது தேவனிடத்தில் அன்பு. தேவனிடத்துல என்ன வைக்கணுமா? மூணு காரியம் என்ன? தேவனிடத்தில் பக்தி, தேவனிடத்துல உண்மை, தேவனிடத்துல அன்பு. முடிஞ்சா நம்ம இதை இன்னொரு நாள் என்ன பண்ணலாம், விசுவாசத்தின் ரகசியத்தை குறித்து நாம் தியானிக்கலாம்.